துபாயில் மசூதிகள் மற்றும் இஸ்லாமிய தொழுகை அரங்கங்கள் பொதுவாக பெரியவை, குறைந்தபட்சம் ஆயிரம் முதல் ஆயிரத்து ஐநூறு தொழுகையாளர்களை வரவேற்கக்கூடியவை. சில தொழுகை அரங்கங்கள் பத்தாயிரம்க்கும் அதிகமான தொழுகையாளர்களை வரவேற்கக்கூடியவையாகும். கோடை காலத்தில் வானிலை மிகக் கடுமையாக நாற்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கலாம். மசூதிகள் பொதுவாக மூடிய தொழுகை அரங்குகளுக்கு வெளியிலும் கூடுதல் இடங்களை கொண்டுள்ளன. தொழுகை அரங்குகள் நிரம்பிய போது தொழுகையாளர்கள் வெளியே தொழுக முடியும். தொழுகையாளர்கள் வசதியாக தொழுக துபாய் அரசு பாய்கள் மற்றும் கம்பளிகளை வெளியே வழங்குகிறது. ஆனால் கம்பளிகள் எப்போதும் வெளியே வைக்க முடியாது, ஏனெனில் அவை மணலும் தூசியால் சுலபமாக அழுக்காகும். எனவே தொழுகை நேரத்திற்கு முன்பு அவைகளை விரித்து தொழுகைக்குப் பிறகு திரும்பவும் உருட்டுகின்றனர். வெள்ளிக்கிழமை தொழுகைகளின் போது மேலும் பல தொழுகையாளர்கள் மசூதிகளைத் தேடுவதால் அதிக கம்பளிகளை தரையில் விரிக்க வேண்டும். ஒவ்வொரு கம்பளியும் நூறு முதல் இருநூறு கிலோ வரை எடை கொண்டவை. அவைகளை கையாளுவதற்கு கடினம். இந்த வேலையை எளிதாக்க அரசு கையால் செய்யப்படும் உருட்டிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது கம்பளிகளை எளிதாக உருட்டி திரும்பவும் உருட்டுவதற்கு உதவுகின்றது. இந்த புதுமையான பொறியியல் தீர்வு உழைப்பை மிக எளிய வேலை ஆகஸ்ட் மாற்றுகிறது.